கொக்கு தொடுவாயிலிருந்து விவசாய திணைக்களத்துக்கு வந்து போகிறேன் நான். பின்னேரம் நான் வேலை முடிஞ்சு 4:30 மணி பஸ்ஸுக்கு தான் நம்பி வாரது. பெரும்பாலும் இந்த பஸ் வந்து எங்களுக்கு இந்த போகிறது குறைவாக இருக்குது. இப்போ நாங்கள் ஏன் காரணத்தை கேட்டால் டிரைவர் இல்லை, கொண்டக்டர் இல்லைன்னு காரணத்தை சொல்லினோம். ஆனால் இந்த டேர்ன் எங்களுக்கு முக்கியம் என்னென்னு கேட்டால் இதில் சீசன் எடுத்தாக்கள் இருக்கணும், மற்ற வேலையால் வந்து கன பேர் இதில் காத்து கொண்டு நிற்பினோம். அடுத்த பஸ் 6 மணிக்கு, அந்த பஸ்ஸை நாங்கள் அந்த 6 மணி பஸ்ஸில் போனால் வீட்டை போக 7:30 மணி 8 மணி ஆகும். இப்போ எங்களுக்கு இந்த பஸ் ஒரு நிரந்தர சேவையாக எங்களுக்கு செய்து தரணும். இதில் பெரிய அதை விட இப்போ எத்தனையோ பேர் வந்து ரோட்டில் நின்று வேறு வேறு வாகனங்கள் எல்லாம் போயிட்டினோம். இந்த ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகள், இந்த படிக்கிற பிள்ளையெல்லாம் இப்போ ரோட்டுகளில் நிற்கிதுகள். அப்போ அதுகள் இந்த பேட்டியல் கொடுக்குறதுக்கு தாங்கள் கொஞ்சம் பயமண்டு வரே இல்லை. கண்ண பிள்ளைய நிற்கணும். இதில் இதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு இந்த சேவையை வந்து நிரந்தர சேவையாக எக்காரணம் கொண்டு இந்த சேவை நிப்பாட்டாமல் எங்களுக்கு செய்து தரணுமென்றதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
என் பேர் விஜயராசா. நான் செம்மலா கிராமத்தில் இருக்கிறேன். ஆனால் நான் இந்த முல்லைத்தீவு இதெல்லாம் வேலை செய்கிறேன். ஒரு அரசு ஊழியராக இருக்கிறேன். நாங்கள் இங்கே வேலை முடிஞ்சு நாங்கள் போகிறதுக்கு இங்கே பஸ்ஸுகள் இல்லை. அது என்ன காரணம்னா சிடிபியில் அவங்கள கேட்டால் சிடிபிலாம் போய் வரோம் நாங்கள் வழமையில். கூடுதலாக லீவு நாட்களில் சனி ஞாயிற்றுக்கிழமை மற்றது பருவ நாள் அப்படியான டைமில் இவங்க கூட ஓடுற இல்லை. கேட்க பல காரணம் சொல்கிறேன்டா, டிரைவர் இல்லை, க்ளீனாக இந்த கண்டக்டர் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் அங்கேருந்து இந்த டெக்னிக் காலேஜுக்கு படிக்க வர பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள் அந்த டைமுக்குள்ளான் அதை இந்த பஸ்ஸை எதிர்பார்த்து தான் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் இப்படியான டைமில் சில பிள்ளைகள் நடையிலேயே அங்கே போய் கொண்டிருக்கோம். ஆட்டோவில் போகிற வாகனங்களில் கூடுதலாக மாறி மாறி அதை இடைய அவங்களோட சென்ற தூரம் இல்லை, இடையை விட்டு விட விட்டு அப்படியே போய்க்கொண்டே இருக்கும். இதனால் எங்களுக்கு இந்த சிடிபி தான் இந்த ஒழுங்கு செய்து தரணும். என்ன நாங்கள் கேட்குற நேரத்தில் டிரைவர் இல்லை அப்படின்னு பல காரணம் சொல்கிறதால அதையும் நிவர்த்தி செய்யறதையும் நீங்கள் தான் ஒழுங்கு செய்து தருமாறு கேட்குறோம்.
கொக்குழாயில இருந்து வாரேன் நான். நான் சீசன் எடுத்தாங்க. சீசன் இப்போ அந்த இது சிடிபி இல்லைன்னு சொன்னால் தனியாரில் தான் போகணும். போய் சேர அங்கே 8 மணி கண்டாலும் செல்லும். அப்படி அப்படி போய் சேரக்குள்ள நாங்கள் ஒன்றுமே அங்கே போய் நீ வெளியால் செய்து இவ்வளோ நேரம் செல்லும். அப்போ எங்களுக்கு நடுக இதான் போகணும். அவையோட வர நாளும் அவர் சாட்டு தான் செல்லும். நம்ம ஆட்டிக்கு பள்ளிக்கூடம் இல்லாட்டிக்கு வர மாட்டினோம். அப்படி என்டைக்குள்ள சரியான கஷ்டமாக இருக்குது. நீங்கள் நடுக எங்களுக்கு இது சிடிபி தான் தேவை.
நீங்கள் கொடுப்போம். நாங்கள் உத்தியோகத்துக்கு போயிட்டு வந்து எங்களால் அந்த டைமுக்கு நாங்கள் வீட்டை போக மாட்டோம், இருக்கிறோம். நீங்கள் கட்டாயம் கொடுக்க வேண்டிய.